From the News First Center in Colombo. Good evening and welcome to the news at ten.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு பத்து மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ரணிலினால் மேலும் பல நிவாரணங்கள். வாகன இறக்குமதி தடை பிப்ரவரியில் நீக்கம். ஏப்ரல் மாதம் முதல் வருமான வரியும் குறைப்பு. பிரிவினைவாத கருத்துக்களை தடுக்க ஆணைக்குழு அனுர சாய்ந்த மருதில் தெரிவிப்பு. ரணில் அனுரவின் சதிகளில் தாம் சிக்குவதில்லை என சஜித் அறிவிப்பு. ஆன்லைன் விசா கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் வழங்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவை செயற்படுத்தவில்லை என குடிவரவு குடியகல்வு ஆணையாளருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். அனைத்து வாகனங்களுக்கும் விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி வரையறையை அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நீக்குவதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. இதேவேளை தனிநபர் வருமான வரி வரையறைக்கும் சலுகை வழங்கப்பட உள்ளது. புத்தளத்தில் இன்று நடைபெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் பிரசார கூட்டத்தில் அமைச்சரவை தீர்மானம் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டது.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் இயலும் ஸ்ரீலங்கா பிரசார கூட்டத்தின் மற்றொரு கட்டம் பேருவளையில் இன்று மாலை நடைபெற்றது. இன்று இரண்டு தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டன. நாட்டில் தற்போது அந்நிய செலாவணி மேம்படுத்தப்பட்டுள்ளமையினால் வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்பட்டுள்ளது. அடுத்த வருடத்திலிருந்து வாகன இறக்குமதியில் ஈடுபட முடியும். அதேபோன்று உழைக்கும் பொழுது தலா ஐந்து லட்சத்துக்கு வரி அறவிடப்பட்டது. அதனை நாம் ஏழு லட்சத்தி இருபதாயிரமாக மாற்றுவோம். அதனூடாக அனைவருக்கும் ஏதேனும் ஒரு விதத்தில் நிவாரணம் கிடைக்கும். இவ்வாறு அபிவிருத்தி செய்து கொண்டு போகும் பொழுது அடுத்த வருடம் என்ன நடக்கப் போகின்றது? இதனை வீழ்த்தப் போகின்றார்களா? இதனை மீண்டும் வீழ்த்த நான் இடமளிக்கப் போவதில்லை. இதனை நாம் பாதுகாக்க வேண்டும். இதனை சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால் என்ன நடக்கும்? தற்போது பாருங்கள், முன்னாள் விவசாய அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கவும் திசைகாட்டிலுள்ள வாக்குறுதி அனைத்தையும் ஒன்று சேர்த்து வரவு செலவு திட்டம் ஒன்றை நாம் தயாரித்தோம். அதனை நடைமுறைப்படுத்தினால் ரூபாவின் பெறுமதி மேலும் வீழ்ச்சியடையும். குறைந்தபட்சம் ஒரு டாலர் நானூறு ரூபாய் வரை செல்லும். கோட்டாபய ராஜபக்சவையும் தோற்கடிக்கும் அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். இவர்களுடைய முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதத்தை விடவும் மோசமான நிலை இந்த நாட்டில் உருவாகும் என்பதனை நான் கூற விரும்புகின்றேன். அதை கூறு என்பதற்காக நான் அவர்கள் மீது சேறு பூசுகின்றேன் என்று அவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். சேறு பூசுகின்றேனா?
மக்கள் வாழப்போகும் விதம் தொடர்பில் உங்களை வாழ வைக்க கேள்வி எழுப்புகின்றேன். டொலர் ஒன்றின் பெறுமதி முன்னூறு ரூபாய் அல்லது இருநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாக மாற்றவே எனக்கு தேவைப்படுகின்றது. இதனை முன்னாள் விவசாய அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கவினால் செய்ய முடியும் என்றால் என்னிடமிருந்து எதிர்ப்பு எதுவும் இல்லை. நான் இங்கு வந்து கணக்கு காட்டுவதைப் போன்று அவர்களுக்கு கணக்கு காட்டி ரூபாவை பாதுகாக்க முடியும் என்று சொல்லட்டும். அதனை மாத்திரமே நான் கேட்கின்றேன். மறுபக்கம் சஜித்திருக்கின்றார், அனைத்தையும் இலவசமாக வழங்குகின்றார், தலைவலியையும் இலவசமாக வழங்குகின்றார். அவ்வாறு அரசாங்கம் ஒன்றை முன்னெடுக்க முடியுமா? அவர் இலவசமாக வழங்குகின்ற விடயங்களை அமெரிக்க பொருளாதாரத்தினால் மாத்திரமே வழங்க முடியும், வேறு யாராலும் முடியாது. இவர்களிடமா நாட்டை வழங்குமாறு கூறுகின்றோம். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி உங்களுடைய எதிர்காலமே தீர்மானிக்கப்படுகின்றது. அதனை நினைவில் வைத்துக் கொண்டு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி கேஸ் சிலிண்டருக்கு அருகில் புல்லடி எடுங்கள். இல்லை என்றால் கேஸும் இல்லை, டொலரும் இல்லை.
ගහන්න. නැත්තම් ගෑසුත් නෑ, ඩොලරුත් නෑ. ඒක
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை எடுத்து ஒன்றரை வருட காலத்திற்குள் இந்த நாட்டை மீட்டெடுத்த மாதிரி உலக வரலாற்றிலே எந்த தலைவரும் அந்த மாதிரி செஞ்சது கிடையாது. ஆப்கானிஸ்தான்ல இருக்க சில அரசியல்வாதிகள், பாகிஸ்தான்ல இருக்க அரசியல்வாதிகள், பங்களாதேஷ்ல இருக்க அரசியல்வாதிகள், பர்மால இருக்க அரசியல் பேசும்போது எல்லாரும் சொல்றது என்னன்னா, ரணில் விக்ரமசிங்க மாதிரி ஒரு தலைவர் எங்க நாட்டுல இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப நமக்கு தான் அவரோட அருமை தெரியலன்னு நினைக்கிறேன். இந்த நாட்டை மீட்டெடுக்கிற சிஸ்டம் எப்படி, இந்த வழிமுறைகள் எப்படின்னு சொல்லி மற்ற நாடுகள்ல கேட்கறாங்க. ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு விதமா பேசலாம். பேப்பர்ல நல்லா அறிக்கைகள் விடலாம், ஸ்டேஜ்ல நல்லா அழகா பேசலாம், மேடை பேச்சுகள். ஆனா அதெல்லாம் நடைமுறைப்படுத்த தெரியுமா?
වහල් රටක් නිදහස් බිමක් අපට පුළුවන් මේ.
சுயாதீன வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் இயலும் ஸ்ரீலங்கா பிரசார கூட்டம் புத்தளத்தில் இன்று நடைபெற்றது.
අද අපි එක තීරණ දෙකක්.
இன்று நாம் இரண்டு தீர்மானங்களை எடுத்தோம். நாட்டின் அந்நிய செலாவணி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளமையால் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தீர்மானித்துள்ளோம். அதற்காக விதிக்கப்பட்டிருந்த தடை இதன் மூலம் நீக்கப்படும். வரி செலுத்துவோருக்கு ஐந்து லட்சம் என்ற வரையறை தற்போது ஏழு லட்சத்து இருபதாயிரத்துக்கு அதிகரிக்கப்படும். எனவே நாம் இவ்வாறான பல நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். இந்த சூழ்நிலையில் திசை காட்டிக்கு இந்த நாட்டின் எதிர்காலத்தை கையளிப்பதா, ரூபா மீண்டும் வீழ்ச்சியடைய வேண்டுமா? இந்த விடயங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தாவிட்டால் திசை காட்டிக்கு வாக்குகள் கிடைக்காது. என்னுடன் விவாதிக்க வேண்டும் என கூறினார். அந்த விவாதத்துக்கு நான் தயார் என்றேன். அதற்கு முன்னர் தயவு செய்து ஒரு விடயத்தை நீங்கள் கூற வேண்டும். உங்களது கொள்கை ஏற்றுமதி பொருளாதார கொள்கையா அல்லது இறக்குமதி பொருளாதார கொள்கையா? மூன்று நாட்கள் சென்றும் அது தொடர்பில் இன்னும் பதிலில்லை. தயார் என்றால் வர முடியும். யுவதிகள் சிலரை நான் சந்தித்தேன். அவர்களில் சிலர் எனக்கு ஆதரவு வழங்க உள்ளனர். திசை காட்டிக்கு ஆதரவு வழங்கும் சிலரும் இருந்தனர். எதற்காக திசை காட்டிக்கு ஆதரவு வழங்குகிறீர்கள் என நான் அவர்களிடம் கேட்டேன். இல்லை சார், எமக்கு அவர்கள் வாய்ப்பொன்றை வழங்க உள்ளதாக கூறுகின்றனர். உங்களது எதிர்காலத்தை இந்த வாய்ப்புக்காக பயன்படுத்துவீர்களா என நான் அவர்களிடம் கேட்டேன். இல்லை, எமது எதிர்காலத்துக்காக அந்த வாய்ப்பை பெறுவதில்லை என அவர்கள் கூறினர். பழைய நிலைக்கு போக முடியாது என்றும் அவர்கள் கூறினர். இவ்வாறு வாய்ப்பு தொடர்பில் சிந்தித்தால் உங்களது எதிர்காலம் இல்லாமல் போய்விடும். அறியாதவர்களுக்கு வாய்ப்பளித்தால் அது உங்களது எதிர்காலத்துடனேயே அந்த வாய்ப்பை பெறுகின்றனர். எனவே செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிக்குமாறு கூறுகிறேன். அவ்வாறு இல்லாவிட்டால் கேஸும் இல்லை, ரூபாவின் பெறுமதியும் முற்றாக வீழ்ச்சியடைந்துவிடும்.
සම්පූර්ණයෙන්ම බාල්දු වෙනවා.
பாரிய பிரச்சினையாக உள்ள கிராமிய வறுமையை இல்லாமல் செய்து அந்த கிராமங்களை மீட்பதற்காக தாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட பிரசார கூட்டம் அம்பாறையில் நடைபெற்றது.
ග්‍රාමීය දුප්පත්භාවය ග්‍රාමීය ජනතාවගේ විශාල ඛේදවාචකයක් බවට පත් වී තිබෙනවා.
கிராமிய வறுமை இன்று கிராமிய மக்கள் மத்தியில் பாரிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. நாம் உங்களுக்கு உறுதி வழங்குகின்றோம், படிப்படியாக கிராமிய வறுமையை ஒழிப்பது தேசிய மக்கள் சக்தியின் எதிர்பார்ப்பாகும். ஆட்சியாளர்களுக்கு மாத்திரமல்ல, மக்களுக்கும் சிறந்த வாழ்க்கை அவசியம். அதற்காகவே இலங்கையின் முதல் தடவையாக இவ்வாறானதொரு அரசாங்கம் உருவாக்கப்பட உள்ளது. மக்களின் எதிர்காலம் தொடர்பில் ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட உள்ளது. இன்று வயல்களில் அறுவடை செய்த நெல்லை விற்றதன் பின்னர் அதனை கடன் அடைப்பதற்கே செலவிடுகின்றனர். உரம் பெற்றுக்கொண்ட கடைக்கு கடன் பட்டுள்ளனர். எரிபொருள் பெற்றுக்கொண்ட கடைக்கும் கடன் பட்டுள்ளனர். உண்பதற்காக பொருட்களை கொள்வனவு செய்த கடைக்கும் கடன் பட்டுள்ளனர். இதன் பின்னர் கையில் பணம் எஞ்சி இருக்காது. எனவே எமது நாட்டின் விவசாயிகளை இந்த கடன் சுமையிலிருந்து நாம் மீட்டெடுக்க வேண்டும். அத்துடன் விவசாயத்துறையை லாபம் ஈட்டும் துறையாக மாற்ற வேண்டும். எமது நாட்டில் உணவு உற்பத்தியை ஏற்படுத்த வேண்டும். ஒரு அங்குல காணியை கூட நாம் வெறுமையாக வைக்கக்கூடாது. மூன்று போகங்களிலும் வேளாண்மை செய்வதற்கு தயாராகுங்கள். நாம் குளங்களை புனரமைத்து தருகிறோம். அது மாத்திரமல்ல, அம்பாறையில் வாழும் விவசாய குடும்பங்கள் மற்றும் பிள்ளைகளுக்கு புதிதாக விவசாயம் செய்வதற்கு நிலத்தை பகிர்ந்தளிக்க முடியும். நாட்டரிசிக்கு ஒரு விலை, வெள்ளை அரிசிக்கு மற்றும் ஒரு விலை. அவர் என்ன கூறுகிறார் என எனக்கு தெரியவில்லை. அந்த இரண்டு அரிசியும் ஒரே விளைநிலத்திலேயே உற்பத்தி செய்யப்படும். ரணில் விக்ரமசிங்க யாப்பகுவுக்கு சென்று என்ன கூறினார்? அடிக்கட்டு பசலையை உடனடியாக வழங்குவதற்கு தீர்மானம் எடுத்துள்ளதாக கூறுகிறார். அடிக்கட்டு பசலையை எப்போது பயன்படுத்துவர்? அதனை வழங்குவதற்கு உடனடியாக தீர்மானம் எடுத்துள்ளதாக அவர் கூறுகிறார். ஆனால் தற்போது அறுவடை நிறைவடைந்து விட்டது. அடிக்கட்டு பசலை ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்திலேயே தேவைப்படும். அந்த சந்தர்ப்பத்தில் ரணில் வீட்டில் இருப்பார். இந்த பகுதியில் காட்டு யானை பிரச்சனை பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. காட்டு யானை பிரச்சனைக்கு எம்மை விட சஜித் பிரேமதாசவிடம் சிறந்த பதில் இருக்கிறது. என்ன அந்த பதில்? யானை மந்திரம் ஒன்று இருக்கிறது. தன்னிடம் யானை மந்திரம் ஒன்று இருப்பதாக அண்மையில் சஜித் கூறியிருந்தார். மந்திரத்தை ஓதினால் யானை அவ்விடத்திலேயே இருக்குமாம். தேவை என்றால் நாளை கலாவாவியில் நிரூபித்து காட்டுவதாகவும் கூறுகிறார். யானையிடம் அனுப்பி பார்த்திருக்கலாம். அவ்வாறு அல்ல, எம்மிடம் விஞ்ஞானபூர்வமான திட்டம் இருக்க வேண்டும். யானை மனித மோதலை தீர்ப்பதற்கு எமது அரசாங்கம் நிலையான தீர்வு ஒன்றை வழங்கும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை சீர் செய்வோம். எனவே எதிர்வரும் இந்த தேர்தல் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான தேர்தலாகும்.
එළඹෙන ඡන්ද කියලා කියන්නේ අපි ඔක්කොම එකතු වෙලා මේ රට හදන ඡන්දේ.
இனவாத சிந்தனைகளை தூண்டுவதற்கு எதிரான ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
அம்பாறை சாய்ந்தமருது பிரதேசத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்த மக்கள் சந்திப்பு இன்று நடைபெற்றது.
මේ මැතිවරණ දෙස බලනකොට
இந்த தேர்தலை பார்க்கும் பொழுது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி உறுதியாகியுள்ளது. தெற்கில் வாழ்கின்ற சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளனர். சாய்ந்தமருது பகுதியில் வாழ்கின்ற முஸ்லிம் மக்களின் தீர்மானம் என்ன? மிக்க நன்றி. ஆனால் இந்த வெற்றியை தடுப்பதற்காக அவர்கள் பல உண்மையற்ற பல பொய்யான விடயங்களை உருவாக்க ஆரம்பித்துள்ளனர். அண்மையில் ஹிஸ்புல்லா இங்கு வந்திருந்தார் அல்லவா? அவர் எம்மை பற்றி பொய் பிரச்சாரங்களை முன்னெடுத்திருந்தார். முதலாவது, முஸ்லிம் மக்கள் சமய ரீதியில் கொண்டாடுகின்ற கொண்டாட்டங்கள் இரண்டு உள்ளன. முதலாவது ரமலான், மற்றது ஹஜ் பெருநாள். நாங்கள் வந்தவுடன் இதில் ஒன்றை நிறுத்துவோம் என்று ஹிஸ்புல்லா கூறுகின்றார். ஹிஸ்புல்லாவின் தலைமையை யோசித்து பார்க்க வேண்டும். நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். முஸ்லிம் மக்களிடம் வந்து ஒரு கதையை கூறுகின்றனர். நாங்கள் வந்தவுடன் பெரஹரா கொண்டாட முடியாது என திசா அத்தநாயக்க கண்டிக்கு சென்று கூறுகின்றார். இவை அரசியல் பேச்சுக்கள் அல்லவா? அதனால் உங்கள் சமய உரிமைகள், மொழி உரிமைகள், கலாசார உரிமைகளை பாதுகாக்கும் நாட்டை உருவாக்குவதே தேசிய மக்கள் சக்தியின் பொறுப்பாகும். அதுவே தேசிய மக்கள் சக்தியின் எதிர்பார்ப்பாகும். யாராவது மொழி தொடர்பில், சமயம் தொடர்பில் முருகல் நிலையான பிழையான நிலைப்பாட்டுகளை தோற்றுவித்தால் அவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்காக நாம் ஜனாதிபதி ஆணைக்குழுவை உருவாக்குவோம். உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துக்கு சஜித் ஹக்கீமை தோள்களில் வைத்துக் கொண்டு வருவார்கள். ரணில் அத்தாவுல்லாவை தூக்கி வைத்துக் கொண்டு வருவார். நாங்கள் உங்கள் மீது வைத்த நம்பிக்கையினால் உங்களை தோள்களில் ஏற்றுக்கொண்டு வருகின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இனவாதத்தை தூண்டினர். இனவாத பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தன்னை வெற்றி பெற வைக்குமாறு கோட்டாபய கூறினார். வெற்றி பெற்றார். இப்போது இந்த மொட்டு கட்சியினர் எங்குள்ளனர்? உடல்களை புதைக்க முடியாது என்று கூறிய மொட்டு கட்சியினர் இன்று ரணில் விக்ரமசிங்குடன் இருக்கின்றனர். அதன் தலைவர் ரணில். மற்றவர்கள் எங்குள்ளனர்? ஜனாசாவை எரிக்க வேண்டும், புதைக்க முடியாது என்று அமைச்சரவை தீர்மானம் எடுக்கும் பொழுது அமைச்சரவையில் இருந்த ஜி எல் பீரிஸ் எங்குள்ளார்? சஜித்துடன் உள்ளார். டலஸ் நாலக கொடஹேவா எங்குள்ளனர்? சஜித்துடன் உள்ளனர். இனவாதமற்ற அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி என்பதனை உங்களுக்கு கூறுகின்றேன்.
තෝරගන්න ඕන ජාතිය.
தேர்தல் தினத்தன்று அச்சமின்றி வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று மக்களாட்சிக்காக வாக்களிக்குமாறு ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச கூறுகின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு பிரசார கூட்டம் தெபரவெவ பகுதியில் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
සමගිය බලගන්වා නිති සැරසෙන්.
ජයවර්ධනපුර විශ්වවිද්‍යාලය
ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற வன்முறைகளால் பல்கலைக்கழகம் மூடப்பட்டுள்ளது. வெகுஜன அமைப்புகள் கலந்துரையாடும் போது அவற்றின் மீது மிலேச்சத்தனமான தாக்குதல் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நாட்டில் கருத்து தெரிவிக்கும் உரிமை இல்லையா என நான் கேட்கின்றேன். தாம் விரும்பும் அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுக்க உரிமை இல்லையா என கேட்கின்றேன். இவ்வாறு உருவாகும் பாசிசவாதம் மற்றும் வன்முறைகளுக்கு நாட்டு மக்கள் ஆசீர்வாதம் வழங்குவார்களா? தேர்தல் தினத்தில் அச்சமின்றி வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று மக்கள் யுகத்துக்காக உங்களது வாக்குகளை செலுத்துங்கள். நாம் உங்களை பாதுகாப்போம். இந்த வன்முறைகளுக்கும் பயங்கரவாதத்துக்கும் அச்சப்பட வேண்டாம். இன்று நாட்டில் என்ன நடக்கின்றது? நாட்டை எரித்த, நாட்டை வங்குரோத்தடைய செய்த குழுக்கள் தற்போது ஒன்றிணைந்துள்ளனர். ரணில் அனுரவுடனும் அனுர ரணிலுடனும் தற்போது அரசியல் திருமணம் செய்து தேனிலவுக்கு சென்றுள்ளனர். அவர்கள் இரு தரப்பினரும் ஒன்றிணைந்துள்ளனர். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாய கடன்களை குறைப்பதாலும் ஐம்பது கிலோ உரமூட்டையை ஐயாயிரம் ரூபாவுக்கு வழங்க உள்ளமையாலும் அவர்கள் நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். வீடு இல்லாதவர்களுக்கு வீடுகளை பெற்றுக் கொடுப்போம். முச்சக்கர வண்டி சாரதிகள், மீனவர்களுக்கு எரிபொருள் மானியத்தை பெற்றுக் கொடுப்போம். அதனாலேயே எதிர் தரப்பினர் நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். வறுமையை ஒழிப்பதையும் எதிர்க்கின்றனர். அவர்கள் இரண்டு தரப்பினரும் ஒன்றாகவே உள்ளனர். உற்பத்தி தொழிற்சாலை, ஸ்மார்ட் பாடசாலைகள் உருவாவதை அவர்கள் விரும்பவில்லை. தற்போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ள பத்து லட்சம் குடும்பங்களுக்கு சஜித் பிரேமதாசவின் அரசாங்கத்தில் சலுகை கிடைக்கும். இதற்கு ரணில் அனுர எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். விவசாயிகள், சிறிய மற்றும் நடுத்தர வியாபாரிகள் மேம்படுவதற்கான திட்டங்களை நாம் முன்னெடுப்போம். இதனை எவ்வாறு செய்வீர்கள் என யாராவது கேட்டால், அதிகாரம் இல்லாத காலத்திலேயே லுணுகம் வெகர வாவியை நாம் புனரமைத்தோம். அரச நிதியின்றியே நாம் இவை அனைத்தையும் செய்தோம்.
පුනරුත්ථාපනයට ලක් කරා. ඒ ඔක්කොම කළේ රාජ්‍ය ප්‍රතිපාදන නැතුව.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் கதவுகள் இலங்கை தமிழரசு கட்சிக்காக எப்போதும் திறந்தே இருப்பதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனுக்கு ஆதரவு தெரிவித்து மன்னாரில் இன்று தேர்தல் பிரசார கூட்டம் இடம்பெற்றது.
தன்மான சிகரமாக அனைத்து சிவில் சமூக.
நீங்கள் தமிழர்கள் தமிழர்களாக இருக்கின்றார்களா, அல்லது தமிழர்கள் இன்னும் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களா, அல்லது ஒரே நாட்டுக்குள் நாங்கள் அபிவிருத்திக்காக அல்லது கம்பரலிய வீதிக்காக அல்லது வேறு வேறு வேலை வாய்ப்புக்காக சோரம் போய் இருக்கின்றார்களா என்பதை நாங்கள் காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. தனிநபர் தேர்தல் அல்ல. தனிநபர் தேர்தலுக்காகத்தான் சஜித் பிரேமதாச அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கின்றார். அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கின்றார். ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கின்றார். நான் தன்னை என்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கவில்லை, இனத்தை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கின்றேன். இதுதான் வித்தியாசம். இனம் என்பது எங்கள் தமிழ் மக்கள் வடகிழக்கிலே இருக்கக்கூடிய இனம் இதுவரையிலே விடிவு பெறவில்லை. விடுதலைக்காக போராடி மாண்டிருக்கின்றார்கள். இதுவரை நாங்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எட்டு ஜனாதிபதிகளால் மாத்திரமல்ல, அதுக்கு பிறகு வந்த இந்த அரசாங்கங்களால் மாற்றப்பட்டிருக்கின்றோம். பொது வேட்பாளருக்கு ஒரு வாக்கை போடுங்கள், முதலாம் இலக்கத்தை மற்ற ஏனையவருக்கு போடுங்கள் என்ற பிரச்சாரங்களை செய்கின்றார்கள். தயவு செய்து அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நாங்கள் தெளிவாக கூறுகின்றோம், நாங்கள் எவரையும் ஆதரிக்க தேவை வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
எல்லோருமே எங்கள் பண்பாட்டு தேசியத்தை கலைத்தவர்கள், பண்பாட்டு தேசியத்தை குலைத்தவர்கள். ஆகவே இவர்களை நம்ப நாங்கள் தயாரில்லை. நீங்கள் போடுகின்ற வாக்கு என்பது நிச்சயமாக ஒரு புள்ளடி ஒரு சின்னம், அது சங்கு சின்னம் மாத்திரம் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
எங்களுடைய மக்களுடைய ஏக்கம் இந்த ஒற்றுமையான சூழலை, தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு அணியிலே வர வேண்டும் என்ற அந்த ஆசை, அந்த வேட்கை எங்களுடைய மக்களுடைய சிந்தனையிலே அது ஒரு சந்தோஷமான செயல்பாடாக மாற வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு ஒன்றாக இணைந்திருக்கிறோம். இந்த ஒற்றுமை தொடர்ந்து இந்த தேர்தல் முடிந்த பின்பு கலைந்து போகிற ஒற்றுமை அல்ல. எங்களுடைய கதவுகள் திறந்திருக்கிறது. தமிழரசு கட்சியும் இதுக்குள்ளே வர வேண்டும் என்று வரவேற்கின்றோம். அவர்கள் தங்களுடைய அந்த நிலைப்பாடுகளை தங்களுக்குள் முரண்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சூழலை மாற்றி இந்த கட்டமைப்புக்குள் வருவதென்பது மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே அவர்களும் இதிலே ஒன்றிணைக்கின்ற போது ஒரு பலத்தை நாங்கள் பெற முடியும்.
ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் விரிக்கும் எந்த ஒரு வலையிலும் ஐக்கிய மக்கள் சக்தி வீழ்ந்து விடாது என அதன் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
මගේ රට බලගන්වන්නට සැරසෙන් දියුණුව යලි.